ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 16/3/2024 பங்குனி மாதத்தின் மூன்றாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மாலை 4 மணி வரை ரோஹிணி நட்சத்திரமும் அதன் பின்னதாக மிருகசீரிட நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்கள். அதில் குறிப்பிட்டு சுவாதி நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதம் மற்றும் விசாக நட்சத்திரத்தினுடைய முதல் இரு பாத நண்பர்கள். ஆக நீங்கள் கொஞ்சம் எதிலேயே நிதானிச்சு இருந்துக்கிறது மிக மிக நன்மைங்க. அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் கிருத்திகை, உத்திரம் மற்றும் உத்திராட நட்சத்திரம். இவங்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிதானிச்சு எல்லா காரியங்களையும் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா அழகாக ஒரு முன்னேற்றங்களை அடைஞ்சிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நன்மைகள் சற்று அதிகம் நடைபெறும். சரிங்களா? கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் துலாம் மற்றும் தனுசு ராசி நேயர்கள். சரிங்களா? இன்றைய சிறப்பு இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வனிசை கரணம் நடப்பில் வருகின்ற நாள். மாலை 5 மணியிலிருந்து 6 மணி. வீட்டில் லக்ஷ்மி தாயாரின் படம் வைத்து மனதார வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் நெய் தீபம் ஏற்றி பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை வழங்குகின்ற நாளாக இந்த வனிசை கரணம் நாள் லக்ஷ்மி தாயார் பூஜை இன்றைய தினம் அமைகின்றது. நேரம் மாலை 5 மணியிலிருந்து 6 மணி அந்த நேரத்துக்குள்ளாக. சரிங்களா? பயன்படுத்திக்கிடுங்க. அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மேஷம், மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் ஆபரண சேர்க்கை செய்கின்ற நாள், ஆலய தரிசனம் செய்கின்ற நாள், பொருட்சேர்க்கை கையில் சிறப்பாக அமையும், மகிழ்ச்சிகரமான சூழல். இன்றைய தினம் சிரித்து சிரித்து பேசுவீர்கள், அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள், பண வரவு சிறப்பு. பரணி, பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. குடும்பத்தில் சற்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் குடும்பத்துக்காக நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி தொழிலில் கவனம் செலுத்த மாட்டீங்க. அதனால் தொழிலில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படுவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இட மாற்றங்களும் பயணங்களும் அதிக அளவு நடைபெறுவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அந்த செயலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அலைச்சல் தான் கொஞ்சம் மேலோங்கி நிற்கும். ஆனாலும் அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அந்த அலைச்சல்கள் இருந்தாலும் அலைச்சல்களுக்கு பிறகு சில நன்மைகள் நடைபெறும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் உண்டு. பயணங்களால் நல்ல மாற்றங்கள் வாழ்வில் ஏற்படும் நாள் இந்த நாள். ரோகிணி, ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், ஒரு மந்தமான மனப்போக்கு ஏற்படுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. எதை செய்தாலும் இன்றைய நாள் அதில் வந்து ஒரு அலைச்சலையோ மனக்குழப்பத்தையோ ஏற்படுத்திக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு நாள் இந்த நாள். இன்றைய தினம் முக்கிய முடிவுகள், முக்கிய செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பதும், தொலைதூர பயணங்கள் எதையும் செய்யாமல் இருப்பதும் நன்மை.
அதை பார்த்துக்கிடணும். சரிங்களா? மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு பயணங்களால் வருமானம், சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் சகோதரர்கள் வழியிலிருந்து லாபங்களோ சகோதரர் வழியிலிருந்து உதவிகளோ கிட்டக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. இன்றைய தினம் இரவு உறக்கம் சிறப்பாக வரும். சரிங்களா? திருவாதிரை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றம், சொந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் உண்டு. சொந்த ஊரை காட்டிலும் வெளியூரில் வேலை, வெளியூரில் தொழில், வெளியூரில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய நாள். குடும்பத்தில் நல்ல சுபகாரியங்கள்லாம் நடைபெறும். அதனால் சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. ஆனால் மனசுக்கு திருப்தி அந்த செலவுகளை செய்வீங்க. ஏன்னா ஒரு நல்ல விஷயத்திற்காக இன்றைய தினம் இந்த செலவுகள் செய்யப்படும். அந்த வகையில் இன்றைய நாள் ஒரு நல்ல மன மகிழ்வான நாளாகவும் மன மகிழ்ச்சியினால் அதிக சுப விரயங்களை செய்யக்கூடிய நாளாகவும் அமைகின்றது. குடும்ப முன்னேற்றம் இன்றைய தினம் சீரும் சிறப்புமாக அமையும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி அடைகின்ற நாள் இன்றைய நாள். புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு செலவுகள் செலவுகள் செலவுகள், ஆடம்பர செலவுகள், ஆரோக்கியம் தொந்தரவு பெறுகின்ற நாள். ஆக மருத்துவ செலவுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். இன்னைக்கு தொழிலில் அதிக முதலீடுகள் சின்ன சின்ன வியாபாரிகள் போடாமல் இருக்கிறது மேன்மை. கையில் இருக்கிறது மட்டும் வச்சு வண்டியை ஓட்டுறது சிறப்பு. பூசம் கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக நல்ல லாபங்களையும் ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுப்பது மாதிரியான நாள். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதை எப்பொழுது செய்யணும் எப்படி செய்யணும் என்று சிந்தித்து செயலாற்றி அனைத்திலும் வெற்றி பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஆகச் சிறந்த தினம் இன்றைய தினம். ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பண வரவு கொஞ்சம் அப்படி மந்தமாக தான் இருக்கும். ஆனால் உடல்நிலையிலையும் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படுகின்ற நாள். இன்றைக்கி தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்கள், குளிர்ச்சியான உணவுகள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிடாதீங்க. உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்படும். கமிட்மெண்ட்ஸ் இன்றைக்கி அதிகமாக கொடுக்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி ஹெல்த் தொந்தரவால் பிற விஷயங்களை செய்ய முடியாமல் கொஞ்சம் தேக்கமாக நிற்பீங்க. அலைச்சல் அதிகரிச்சிரும், பார்த்துக்கிடணும். சரிங்களா? சிம்மம். சிம்மத்தை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகம், வெளியூர் உத்தியோகம் மிக சிறப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சுப விரயங்கள், அதாவது தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த தொழிலை மேம்படுத்துறது மாதிரியான சுப விரயங்கள்லாம் செய்கின்ற நாள். வெளியூர்லேருந்து சில லிங்க்குங்கள்லாம் தொழில் சார்ந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். பூரம். பூர நட்சத்திரத்தை நண்பர்களை பொறுத்த மட்டும் தொழில் இன்றைக்கி அப்படி அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி தொழில் சார்ந்து பெரிய ஏற்றம் ஒன்றும் கிடையாது. அதனால் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். சிலருக்கு சின்ன சின்னதாக நட்டம் ஏற்படும். அதனால் அதிக அளவு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தவிர்த்துக்கிறது நல்லது. குழந்தைகளோட உடல்நிலையிலையும் கவனம் தேவை. அதாவது இவங்களுக்கு பூர நட்சத்திரக்கார குழந்தைகள். சரிங்களா? அதில் கொஞ்சம் உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கணும். உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு மிகச்சிறப்பான நன்மைகளை வழங்குகின்ற நாள். தொட்டதெல்லாம் வெற்றி, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த நன்மை, வழக்குகளில் வெற்றிகளை காணக்கூடிய நாள், வருமான ஓட்டம் சிறப்பாக அமைகின்ற நாள், தொழில் முன்னேற்றம் அற்புதமான முறையில் இருக்குங்க. அதனால் இன்றைய தினம் எடுத்த காரியத்திலெல்லாம் வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. அதேபோல் இவங்க அஸ்த நட்சத்திரக்காரங்க. அஸ்த நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தகப்பனார் வழியிலிருந்து சில அழுத்தங்கள் இருக்கும். எல்லாவற்றிலும் பெரிய ஆளாகணும் அப்படிங்கிற எண்ணம் இன்றைக்கி எல்லாவற்றிலும் உங்களை நீங்களே பெரிதாக நினச்சிக்கிட்டு எதையுமே செய்யாமல் இருப்பீங்க. அதான் இன்றைக்கி பிரச்சனையே. பெரிய ஆளாகணும்னா எதையாவது ஒன்று உழைக்கணும். உழைக்க மாட்டேன் ஆனால் பெரிய ஆளாகணுங்கிற எண்ணம் வந்துடும். அந்த கெத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கெத்தாக இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் இருந்து உங்கள் பெயரை நீங்களே கெடுத்து கொள்வது மாதிரியான நாளாக அமைவதனால் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் அடிபணிஞ்சு போகிறது நல்லது. வருகின்ற வருமானத்தையும் கிடைக்கின்ற உதவியையும் உங்களுடைய வீண் பேச்சால் கெடுத்துக் கொள்வீர்கள். பார்த்திருந்து கிடத்த வேண்டியது அவசியம். சரிங்களா? சித்திரை, கன்னி மற்றும் இவங்க துலாத்தை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு சிலரிடமிருந்து பேருதவி கிடைக்கும். பொருளாதார ரீதியாக எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சில நன்மைகள் நடைபெறும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்களை காணக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் அப்பா வழியிலிருந்தும் சில ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் உண்டு. சுவாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் எல்லாவற்றிலும் ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படும். ஆனால் தடைகளை எல்லாம் தாண்டி குறிப்பாக தொழில் விஷயங்களில் வென்று கொண்டு வந்து கொண்டே இருப்பீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சொந்த ஊரை விட வெளியூர்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தாலும் தொழில் வாழ்க்கை சிறப்பாக அமையும். சரிங்களா? விசாக நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, பொருளாதாரம் ஆரோக்கியம் ரெண்டிலும் தொந்தரவு ஏற்படுறது மாதிரியான நாள். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் அகலக்கால் வைக்கக்கூடாது. நீங்கள் விருச்சிக ராசி விசாக நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, துலா ராசி விசாக நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரம் ஆரோக்கியம் ரெண்டிலும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு தொலைதூர பயணங்கள் எதுவும் கமிட்மெண்ட் கொடுத்துறாதீங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு பயணங்கள், முக்கிய விஷயங்களில் முடிவெடுக்கிறது, முக்கிய விஷயங்கள் செய்கிறது எல்லாவற்றையும் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போடுறது உங்களுக்கு மேன்மை, அதான் நல்லது. சரிங்களா? அனுஷம், அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் வந்து திருமண முயற்சிகள் கைகூடி வரும். ஆகச்சிறந்த மேன்மைகளையும் நன்மைகளையும் வழங்குகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தாயார் வழியிலிருந்தும் தகப்பனார் வழியிலிருந்தும் சில நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் அப்பாவோட பேர் உங்களுக்கு பேக் எண்டில் சப்போர்ட்டாக இன்றைக்கி நிற்கக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது. சமூக பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிட்டக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் வாழ்க்கை துணையோடு சின்ன சின்ன கருத்து உரசல்கள் ஏற்படும். அதனால் பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் சின்ன சின்னதான பிரச்சனைகள் எட்டி பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் மிக அதிகம். அதே போல் அன்பு நண்பர்களே, தகப்பனார் வந்து இன்றைக்கி சில விஷயங்களை உங்களை டாமினன்ட் பண்ணுவார். அதனால் கொஞ்சம் ஒரு மன அழுத்தம் ஏற்படும். நிதானமாக நகர்றது நல்லது. கல்வியிலும் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக படிக்கணும்.
தனுசு. தனுசை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். கடன் தொந்தரவுகள் சற்று குறையக்கூடிய நாள். பொருளாதார ரீதியாக பெரிய உயரம் இல்லைனாலும் இன்றைக்கி கொஞ்சம் காப்பாற்றப்படுகின்ற அளவுக்கு ஏதேனும் ஒரு பொருளாதார உதவிகள் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு தொழில், ஆரோக்கியம் ரெண்டுத்துலேயுமே இன்றைக்கி அடி வாங்கும். அதனால் கூடுமான வரையிலும் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிடணும். பொருளாதார ரீதியாக இன்றைக்கி எதுவும் அகலக்கால் வச்சிடாதீங்க. பிறருக்கு கைகட்டி பதில் சொல்ல வேண்டியது மாதிரியான சில சூழ்நிலைகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் பார்த்திருக்க வேண்டியது அவசியம். உத்திராடம். தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். காதல் வெற்றி பெறுகின்ற நாளாக அமைகின்றது. மனதுக்கு பிடிச்ச பயணங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். புத்திரபாக்கியம் சார்ந்த நற்செய்தி உண்டு. அதேபோல் இன்றைய தினம் திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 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 மன ரீதியான நெருக்கடிகளை அவ்வப்போது ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையோடு சின்ன சின்ன அன்பு சண்டைகள் ஏற்படுறது மாதிரியான நாள். குழந்தைகள் வழியிலிருந்து நல்ல மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு விஷயத்துக்கும் மனக்குழப்பம் அடைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. தெளிவான ஒரு சிந்தனையும் இன்றைய தினம் இருக்காது. ஆக எந்த முடிவெடுத்தாலும் இன்றைய தினம் உங்களுடைய நலம் விரும்பிகளோடு ஆலோசனை செய்து அதன் பிறகு முடிவெடுப்பது மேன்மை. அவிட்டம். மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தொட்ட காரியமெல்லாம் வெற்றி. கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்தில் ஏற்றம் காணக்கூடிய நாள். வாழ்க்கை துணை வழியிலிருந்து சில நன்மைகளும் சப்போர்ட்டும் கிடைக்கும். மாமியார் வீட்டு வழியிலிருந்து சில நன்மையான சப்போர்ட்ஸ்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். உங்களுடைய மனதில் நினைத்த காரியங்களை வெற்றி அடையும்படி நீங்கள் செய்து காட்டுகின்ற நாள் இன்றைய நாள். சதயம். சதய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் ஆபரண சேர்க்கை அதிகம் செய்கின்ற நாள். சிறு கடனை ஏற்படுத்தினாலும் தொழில் சார்ந்து முதலீடுகளை செய்து நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஒரு சிலருக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுகின்ற ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். பூரட்டாதி. கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் சின்ன சின்னதாக தொந்தரவுகள் ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்வதற்கே இன்றைய தினம் கொஞ்சம் திணறுவது மாதிரியோ அல்லது கடனை ஏற்படுத்துவது மாதிரியோ இந்த நாள் அமையும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் படிப்புலையும் கொஞ்சம் டல் அடிக்கக்கூடிய நாள் என்பதனால் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து எந்த செயல்பாடுகளிலும் ஈடுபடுவது மிக மிக அவசியம். உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் எடுத்த காரியம் அனைத்திலும் ஏற்றங்கள், முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்துகின்ற நாள். காதல் கூட வெற்றி பெறுகின்ற நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. புதிய புதிய நல்ல செய்திகள் நல்ல நண்பர்களிடமிருந்து கிடைக்கும். தாயார் வழியிலிருந்தோ அல்லது தாய்க்கு நிகரான அமைப்புகளில் இருப்பவர்கள் வழியிலிருந்தோ உதவிகள் கிட்டும்.
ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் மனம் போன போக்கில் சென்று சில அலைச்சல்களை அதிகப்படுத்திக் கொள்வது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் கூடுமான வரையிலும் தேவையில்லாத வீண் அலைச்சல்களை விட்டொழிவது மிக மிக சிறப்பு. வீண் வதந்திகளை நம்பி தேவையில்லாத முயற்சிகளில் ஈடுபடுறதை தவிர்த்து கொள்வது உங்களுடைய பொருளாதாரத்திற்கு நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் எப்படி அமைகின்றது என்பதனை பார்த்தோம். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.